அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள விதுரா பகுதி சுற்றுலா பகுதியாகிவிட்டதால் இங்கு நிறைய லாட்ஜுகள், காட்டேஜுகளும் உள்ளன. அந்த வகையில்தான் சில நாட்களுக்கு முன்பு இங்குள்ள ஒரு லாட்ஜில் ஒரு இளைஞரும் ஒரு இளம்பெண்ணும் ரூம் எடுத்து தங்கியுள்ளனர். சம்பவத்தன்று நீண்ட நேரமாக அவர்களின் அறை கதவு திறக்கப்படாமல் இருந்துள்ளது. பலமுறை கதவை தட்டியும் உள்ளிருந்து எந்தவிதமான பதிலும் வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த லாட்ஜ் ஊழியர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்றனர். அப்போது அந்த ரூமில் இருவருமே உயிரற்ற நிலையில் கிடந்ததை பார்த்து அவர்கள் அதிர்ச்சியும் அடைந்தனர். இந்த தகவல் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இருவரின் உடல்களையும் கைப்பற்றி விசாரணையும் நடத்தினர். விசாரணையில் உயிரிழந்த இளைஞர் மறைமுட்டம் பகுதியை சேர்ந்த சுபின் வயது இருபத்தி எட்டு என்றும், இளம்பெண் ஆரியங்கோடு பகுதியை சேர்ந்த மஞ்சு வயது முப்பத்தி ஒன்று என்றும் தெரிய வந்துள்ளது. இருவருமே கள்ளக்காதலர்களாம். இருவருமே ஏற்கனவே திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தவர்கள். ஆனாலும் தங்களது குடும்பத்தை மறந்து, உற்றார் உறவினர்களை மறந்து இந்த கள்ளக்காதல் உருவெடுத்திருக்கிறது. தொடர்ந்து பழகியும் வந்திருக்கிறார்கள். அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்கிறார்கள். அவரவர் குடும்பத்தில் தனித்தனியாக வாழ்ந்து வந்தாலும் ஒருவரை ஒருவர் மறக்க முடியாமல் அவ்வப்போது தனிமையில் சந்தித்து பேசியும் வந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில்தான் இந்த காதல் விவகாரம் இரு குடும்பத்தாருக்கும் தெரிந்து கடும் எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் தினம் தினம் தகராறு, சண்டையும் குடும்பங்களில் வெடித்துள்ளது. இதனால் மனமுடைந்த காதல் ஜோடி வீட்டை விட்டே வெளியேறியுள்ளனர். இதனால் மேலும் அதிர்ச்சியடைந்த இரு குடும்பத்தினரும் உடனடியாக போலீஸ் நிலையங்களிலும் தனித்தனியாக புகார்களும் அளித்திருந்தனர். இருதரப்பு புகார்களையும் பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை தீவிரமாக தேடியும் வந்தனர். அப்போதுதான் விதுரா கிராமத்தில் உள்ள இந்த லாட்ஜில் இரண்டு பேரும் இறந்து கிடக்கும் தகவல் போலீசாருக்கு கிடைத்துள்ளது. அங்கு விரைந்து சென்று பார்த்ததில் உயிரிழந்த இருவருமே மாயமான கள்ளக்காதல் ஜோடிகள்தான் என்பது உறுதியானது. காதல் விவகாரம் குடும்பத்தில் தெரிந்துவிட்டதால் கடந்த சில நாட்களாகவே மன உளைச்சலில் இருந்த இந்த ஜோடி இருந்ததாக தெரிகிறது. பயம், எதிர்கால கவலை காரணமாக இருவருமே தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசார்களும் கருதுகிறார்கள். இந்த சம்பவம் விதுரா பகுதி மக்களை ஆழ்ந்த துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. போலீசார் இது தொடர்பாக விசாரணையும் நடத்தி வருகிறார்கள்.